வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நாம கேட்க போற கதை ஒரு சுமாரான கணவன். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அதோ தெரியுது பாத்தியா, அதுதான் எங்க பினாங்கு என்றான் தியாகு. அண்ணம்மாள் விழித்து விழித்து பார்த்தாள். அந்த அதிகாலை நேரத்தில் தூரத்தில் அக்கறையில் இருந்து பார்க்கும்போது அது ஒரு மாய லோகமாக தெரிந்தது. தலை நிலத்தோடு தொப்புள் கொடியாக இருந்த அந்த நீண்ட பினாங்கு பாலத்தை அடைந்த போதே அவளுடைய உற்சாகம் கரை புரள ஆரம்பித்து விட்டது. இத்தனை பெரிய பாலம், இத்தனை பெரிய கடல் அவள் பார்த்ததே இல்லை. கப்பல்களும் படகுகளும் பறவைகளுமாக கடல் உயிர்ப்பாக சிலுசிலுப்பாக இருந்தது. இத்தனை மலைகளோடு இத்தனை நீளம் நீளமாய் ஒரு தீவு இருக்குமா? வேனில் கணவன் தியாகு அவள் தோளை தழுவியபடி பக்கத்தில் இருந்தான். இப்போதுதான் கல்யாணம் பண்ணிக்கொண்ட கலை இருவர் முகத்திலும் இருந்தது. 2-3 இரவுகள் உபசரிப்பிலும் சரசத்திலும் சரியாக தூக்கமில்லாமல் கழிந்த களைப்பும் கூடவே இருந்தது. ரொம்ப அழகா இருக்கு உங்க ஊரு என்றாள். பாத்தியா, பார்த்த உன்னையே புடிச்சு போச்சு தங்கச்சிக்கு என்று சிரித்தான் வேனை ஓட்டிக் கொண்டிருந்த குழந்தை. பேர்தான் குழந்தை. ஆள் தொந்தியும் தொப்பையுமாய் கடோத்கஜன் மாதிரி இருப்பான். தியாகவுக்கு ரொம்ப நெருக்கமான கூட்டாளி. இந்த குழந்தையினால்தான் நேற்றே பினாங்குக்கு வந்து புதிய வீட்டில் குடிபுக வேண்டியவர்கள் ஒரு நாள் தாமதமாக வருகிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை அவனும் அவன் நண்பர்களும் கொடுத்த கல்யாண விருந்தை சாப்பிட்டு விட்டுதான் குவாலாலும்பூரை விட்டு போக வேண்டும் என அவன் அடம் பிடித்து விட்டான். ஐயோ, திங்கக்கிழமை காலையில நான் பினாங்கில் லோரி எடுக்கணும் குழந்த. ஞாயிற்றுக்கிழமைக்கு நான் காடி வேட ஏற்பாடு பண்ணிட்டேன். அண்ணம்மாவை வீட்டுல கொண்டு விட்டுட்டு எல்லாம் காட்டிட்டு இருக்க வச்சுட்டு நான் புறப்படணுமே, அதுக்கு ஊரும் புதுசு ஊடும் புதுசு என்றான் தியாகு. காடி கிடக்குது தியாகு, உங்க 2 பேரையும் என்னோட வேன்லயே கொண்டி கரெக்டா விட்டுறேன். ஞாயிற்றுக்கிழமை விருந்து முடிச்ச உடனே 10 மணி போல விட்டோம்னா காலை 1 மணிக்கெல்லாம் போயிடலாமே என்றான் குழந்தை. தியாகு நண்பர்களை தட்டி கழிக்க முடியாதவனாக இருந்தான். கண்ணால் அவளிடம் அனுமதி கேட்டான். அவள் சரி என்பது போல சிரித்து விட்டாள். அதுதான் தப்பாக போனது. விருந்து கோலாகலமாகத்தான் நடந்தது. ஆனால் தண்ணீர் ஏராளமாக புரண்டது. 1 மணி வரைக்கும் கூத்தும் கேலியுமாக போனது. 1:30 மணிக்குத்தான் விட்டார்கள். இப்போது பினாங்கு வந்து சேர மணி காலை 5. முதலில் தியாகுதான் வேனை பேய் போல ஓட்டி வந்தான். 2 முறை தூங்கி விழுந்து வேன் வளைந்து வளைந்து போக அவள் வற்புறுத்த தைப்பிங் வந்தபோது குழந்தையிடம் கொடுத்தான். அண்ணம்மாவுக்கு கலவரமாக இருந்தது.
தன்னை கொண்டு போய் இந்த புதிய ஊரில் தான் இன்னமும் பார்த்திராத அந்த அடுக்குமாடி வீட்டில் விட்டுவிட்டு தியாகு உடனே கிளம்பிவிடப் போகிறான். ஒரு போக்குவரத்து நிறுவனத்தில் அவனுக்கு டிரைவர் வேலை. அவனுக்கு ஒரு வாரம் கல்யாணத்துக்காக லீவு கொடுத்திருந்த அவன் சீன முதலாளி திங்கட்கிழமை கண்டிப்பாக வந்துவிட வேண்டும் என்று சொல்லி வைத்திருந்தார். காலையிலேயே முக்கியமான ட்ரிப் இருக்கிறதென்று முதலிலேயே சொல்லி எச்சரித்து வைத்திருந்தான் தியாகு. வெளியூர் ட்ரிப், ஈப்போ வரைக்கும் போய் திரும்பணும், ராத்திரிக்கு தான் திரும்ப முடியும். முதலாளி மொரட நன்னம்மா, கண்டிப்பா போயிடணும். ஆயர் ஈத்தாம் பகுதியில் நெருப்பு பெட்டிகளை நிறுத்தி வைத்திருந்தது போல அடுக்குமாடி வீடுகள் நிறைந்திருந்த பகுதியில் ஒரு கடைசி கட்டிடத்திற்கு வழி சொல்லிக்கொண்டு வேனை கொண்டு நிறுத்தச் சொன்னான் தியாகு. அந்த அதிகாலை நேரத்தில் அந்த கட்டிடத்தை சுற்றி சீனர் உணவுக் கடைகள் சுறுசுறுப்பாக வியாபாரம் தொடங்கியிருந்தன. மீயும் பீகூனும் பன்றி கொழுப்பில் பொரியும் வாசனை மிதந்து வந்து கொண்டிருந்தது. இரும்பு சட்டிகளில் சட்டுவங்கள் படார் படார் என்று தட்டப்படும் ஓசைகள் கேட்டன. கும்பல் கும்பலாக சீனர்கள் உட்கார்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். கட்டிட வாசலுக்கு போகும் வழியெல்லாம் நிறைய கார்களும் மோட்டார் சைக்கிள்களும் இடத்தை அடைத்துக் கொண்டிருந்தன. ஒரு வகையாக நெரிசலுக்கிடையில் நுழைவாயிலில் கொண்டு நிறுத்தினான் குழந்தை. இறங்கியவுடன் தியாகு அண்ணாந்து அவளுக்கு காட்டினான். அதோ பாரு, 10வது மாடி. அந்த சிவப்பு துணி தொங்குது, அதுக்கு அடுத்தாப்புல. அண்ணம்மா கழுத்தை வளைத்து முடிந்தவரை பார்த்தாள். எது 10வது மாடி என்று தெரியவில்லை. இவ்வளவு உயரமா என்றாள். பயப்படாத, 2 லிப்ட் இருக்குது, ஒரு நிமிஷத்துல ஏறிடலாம் என்றான். இறங்கி விறுவிறுவென்று சாமான்களை இறக்கினார்கள். 2 சூட்கேஸ்கள், படுக்கைக்கான சட்டங்களும் பலகைகளும், ஒரு மெத்தை, பிளாஸ்டிக் ஜாமான்கள் அடங்கிய 2 கைப்பைகள், அண்ணம்மாவின் அம்மா கொடுத்தனுப்பிய மிளகாய்த்தூள் ஊறுகாய் போத்தல்கள் எல்லாவற்றையும் கொண்டு போய் லிப்டுக்கு அருகில் வைத்தார்கள். தியாகு லிப்டின் பொத்தானை அழுத்தினான். விளக்கு எரியவில்லை. 2-3 முறை அழுத்தினான். ம்ஹும். அப்படியே எதிர்பக்கம் போய் அடுத்த லிப்டின் பொத்தானை அழுத்தினான். இல்லை. அட, லிப்ட் வேலை செய்யலையே என்றான். அண்ணம்மா 2 பைகளை கையில் பிடித்தவாறே நின்றாள். இரவு முழுக்க தூங்காத அலுப்பும் பிரயாண களைப்பும் அவள் கண்களில் தெரிந்தன. பக்கத்தில் இருந்த படிகளில் ஆட்கள் ஏறுவதும் இறங்குவதுமாக இருந்தார்கள். லிப்டின் முன்னால் பிளாஸ்டிக் பைகள் இறைந்து கிடந்தன. ஒரு ஓரத்திலிருந்து மூத்திரவாசம் வந்து கொண்டிருந்தது. சரி, அப்ப ஏறிட வேண்டியதுதான் என்றான் தியாகு. சாமாங்க என்று கேட்டான் குழந்தை. ஆளுக்கொன்னா தூக்க வேண்டியதான் என்றான். 10 மாடிக்கா? வேற வழி இல்ல குழந்தை, லிப்ட் வர்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்க முடியாது. சாமான்களை இங்க வச்சுட்டு போகவும் முடியாது. இந்த பக்கம் திருட்டு அதிகம், எவனாவது தூக்கிட்டு போயிடுவான்.
நான் மெத்தையை தூக்கிக்கிறேன், நீ ஒரு சூட்கேஸை எடுத்துக்க. ஒரு 2 மாடி போய் அங்க வச்சுட்டு இறங்கி வந்து அடுத்த ஜாமான தூக்குவோம். அங்க வச்சுட்டு இன்னும் 2 மாடி, இப்படியே மாத்தி மாத்தி கொண்டு சேர்த்துருவோம். குழந்தை கொஞ்சம் யோசித்து விட்டு சரி என்று ஒரு சூட்கேஸை தூக்கி தோள் மீது வைத்து கொண்டான். அண்ணம்மாவை கொஞ்சம் பரிதாபத்தோடு பார்த்தான் தியாகு. அண்ணம்மா, நீ உன்னால முடிஞ்சதை தூக்கிட்டு நேரா 10வது மாடிக்கு போய் அங்க நில்லு, நாங்க வந்து சேர்ந்துடுறோம் என்றான். அண்ணம்மா 2 பைகளுடன் படிக்கட்டை நெருங்கி ஏறத் தொடங்கினாள். சேலையின் அடிப்பாகம் காலில் சிக்கியது. ஒரு கையால் லேசாக தூக்கி கொண்டு ஒவ்வொரு படியாக ஏறினாள். 3வது மாடி ஏறுவதற்குள் அண்ணம்மாவுக்கு இளைத்தது. வராந்தாவில் நின்று கொஞ்சம் வேடிக்கை பார்த்தாள். கீழே சீனர் ஒட்டுக்கடைகளிலிருந்து மீ பிரெட்டும் புகை மண்டலம் எழுந்து கொண்டிருந்தது. சலசலவென பேச்சு சத்தமும் மோட்டார் சைக்கிள்களின் சீற்றமும் கேட்டது. ஒட்டுக்கடைகளின் படுதா கூரைகளின் மேல் சில மரங்களின் கிளைகள் நிழல் கொடுத்து அணைத்தவாறு படர்ந்திருந்தன. மெத்தையை முதுகில் சுமந்தவாறு மூசு மூசு என்று இளைத்து கொண்டு தியாகு அங்கு வந்து சேர்ந்தான். மெத்தையை இறக்கி வைத்தான். நீ போயிட்டே இரு, நான் போய் இன்னொரு சூட்கேஸை கொண்டாந்து இங்க வச்சிடுறேன் என்று இறங்கி ஓடினான். அவனை கொஞ்ச நேரம் இரக்கமாக பார்த்துவிட்டு மீண்டும் ஏறினாள் அண்ணம்மா. எந்த மாடியிலும் எண்கள் போட்டிருக்கவில்லை. உத்தேசமாக வைத்துக்கொண்டு ஏறினாள். அந்த குறுகிய படிகளில் ஆட்கள் அவசரமாக இறங்குவதும் ஏறுவதுமாக இருந்தார்கள். அவர்களுக்கு பயந்து ஒதுங்கி ஒதுங்கி நின்று ஏறினாள். 9 மாடி என்று கணக்கு வந்தவுடன் நின்று அவன் வந்து சேர காத்திருந்தாள். அவன் 5 நிமிடத்தில் அவன் மெத்தையோடு வந்தான். அவன் உடல் வேர்த்து கொட்டி கொண்டிருந்தது. அவனுக்கு நிற்க நேரமில்லை, நின்றால் காற்று போய்விடும் என்பது போல நிற்காமல் ஏறினான். இன்னும் ஒரு மாடி மேல அண்ணம்மா, ஏறு ஏறு என்று சொல்லிக்கொண்டே அவன் ஏறி போனான். ஒரு 2 நிமிடத்தில் குழந்தை ஒரு சூட்கேசுடன் இளைக்க இளைக்க வந்தான். அண்ணம்மாவை பார்த்ததும், போனோம் கணம் கணக்குது தங்கச்சி இந்த பெட்டி என்றான். மத்த பொட்டி எங்க என்று கேட்டாள் அண்ணம்மா. இதோ 2 மாடிக்கு கீழே இருக்கு, போய் எடுத்தாரணும் என்றான். 2 பேருமாக 10வது மாடிக்கு ஏறினார்கள். தியாகு மெத்தையை ஒரு பக்கத்தில் சாய்த்து வைத்துவிட்டு கம்பி கதவில் சாவி போட்டு துளாவிக் கொண்டிருந்தான். எல்லாம் கொஞ்சம் துருப்பிடித்து போயிருந்தன. பூட்டை கொஞ்சம் மாட்டி அசைத்து திருகித்தான் திறக்க வேண்டியிருந்தது. அவன் திறக்கும் வரை அண்ணம்மா வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். தன் புது வாழ்க்கையை அவன் திறப்பதற்கு காத்திருந்தாள். பக்கத்து வீட்டிலிருந்து ஒரு சீனத்தி சத்தம் கேட்டு கோபத்தோடு எட்டி பார்த்துவிட்டு பட்டென்று கதவை சாத்திக் கொண்டாள். ஒரு வழியாக கம்பி கதவு திறந்தது. அடுத்ததாக பலகை கதவின் பூட்டுடன் கொஞ்சம் போராடினான். அது திறந்ததும், சீக்கிரமா உள்ள போ அண்ணம்மா என்றான்.
சோத்துக்காலை எடுத்து வச்சு போ தங்கச்சி என்றான் குழந்தை. ஆமா, இவன் ஒருத்தன் சாத்திர சொல்ல வந்துட்டான் இந்த அவசரத்துல, எனக்கு அதுலெல்லாம் நம்பிக்கை இல்லை என்றான் தியாகு. ஆனால் அவள் கவனமாக வலதுகாலை எடுத்து வைத்துதான் உள்ளே போனாள். அடைத்து கிடந்த வீட்டினுள்ளிருந்து மக்கிய மணம் கப்பென்று அடித்தது. தியாகு மெத்தையை கொஞ்சம் வளைத்து கதவில் திணித்து உள்ளே கொண்டு வந்து தம் என்று தரையில் போட்டான். தரையிலிருந்து குப்பென்று தூசி எழுந்தது. சரி, நாங்க போய் மத்த சாமான தூக்கிட்டு வந்துடுறோம் என்று தியாகு குழந்தையை இழுத்து கொண்டு ஓடினான். வீடு மிகச் சிறியதாக இருந்தது. 2 அறைகள், குறுகிய வரவேற்பறை, பெட்டி போல ஒரு சமையலறை. குழாயை திறந்தாள். புஸ்ஸென்று கொஞ்ச நேரம் சத்தம் கேட்ட பின்னர் பழுப்பு கலரில் தண்ணீர் வந்தது. கொஞ்சம் ஓடிய பிறகு தெளிவானது. சூட்கேஸும் ஒரு மூட்டையும் வந்தன. தோ போய் கட்டில தூக்கிட்டு வந்துறோம் என்று ஓடினார்கள். குழந்தையால் முடியவில்லை, சோர்ந்து நடந்தான். சீக்கிரம் வா குழந்த, இல்லைன்னா எவனாச்சும் தூக்கிட்டு போயிடுவான் என்று அவனை அவசரப்படுத்தினான் தியாகு. அவளுக்கு பாவமாக இருந்தது. வீட்டை பார்க்க சோகமாகவும் இருந்தது. அவள் பெற்றோரின் வீடு குவாலாலும்பூரில் இருந்தாலும் ஸ்தாபாக் பக்கத்தில் ஒரு கம்பத்தில் இருந்தது. 4 விசாலமான அறைகள். பின்னால் நிலம் இருந்தது. அப்பா காய்கறி போட்டிருந்தார். கொஞ்சம் வேலி அடைத்து சில கோழிகள் கூட வளர்த்தார். காலார நடந்து சுற்ற ஏற்ற வீடு. அங்க பினாங்குல உங்க வீடு மாதிரி இருக்காது, சின்ன பிளேட் தான் என்று தியாகு கொஞ்சம் வருத்தமாக கூறியிருக்கிறான். நம்ம 2 பேருக்கும் அது போதும் என்று அவள் அவனை ஆறுதல் படுத்தியிருக்கிறாள். தியாகு நல்லவனாக தெரிந்தான். அவளுக்கு கல்யாணம் பேச ஆரம்பித்த போதே தன் அக்காளுக்கு வைத்த கணவனைப் போல எல்லோரையும் அதிகாரம் பண்ணும் முரடனாக இல்லாதவனாக ஒருத்தன் வாய்த்தால் போதும் என்பதே அவள் லட்சியமாக இருந்தது. தியாகு எப்போதும் சிரித்த முகமாக இருந்தான். கனிவாக பேசினான். முக்கியமாக அக்காவின் கணவனைப் போல அவன் இடைவிடாமல் சிகரெட் ஊதி தள்ளுவதில்லை. கல்யாண பேச்சு நடந்து கொண்டிருந்த போது முதன் முதலில் தியாகுவை தனியாக அவள் சந்திக்க வாய்ப்பு கிடைத்த போது அவள் முதலில் கேட்டது அந்த கேள்விதான். சிகரெட் பிடிப்பீங்களா? சீச்சி என்றான். அந்த பழக்கம் ஜென்மத்துக்கும் கிடையாது. சந்தோஷமாக இருந்தது. தண்ணி குடிப்பீங்களா? எப்பவாச்சும் கூட்டாளிகளோட சந்தோஷமா இருக்கும்போது மாத்திரம். அதை விட்டுடுங்களேன். சரி என்னம்மா, கொஞ்சம் கொஞ்சமா விட்டுடுறேன், கொஞ்சம் டைம் கொடு என்றான். மீண்டும் சந்தோஷமாக இருந்தது. இத்தனை இணக்கமாக ஒரு ஆண் பேசி அவள் கேட்டதில்லை. அவள் அப்பாவும் அக்காள் புருஷனும் ஒரு நாளும் இப்படி பேசியதில்லை. அண்ணம்மா அவனை அன்றே காதலிக்க தொடங்கிவிட்டாள்.
வீட்டுக்கு வெளியே தடால் என்று சத்தம் கேட்டது. ஏதோ பலகைகள் விழுவது போலவும் சத்தம் கேட்டது. அண்ணம்மா படபடப்போடு வந்து எட்டி பார்த்தாள். கதவுக்கு பக்கத்தில் தியாகு சறுக்கி விழுந்து கிடந்தான். அவன் தூக்கி வந்த படுக்கை பலகைகள் சிதறி விழுந்து கிடந்தன. ஐயோ என்றாள். அவன் சிரித்துக்கொண்டே எழுந்து நின்றான். ஒண்ணுமில்ல அண்ணம்மா, ஓடியாந்தனா சறுக்கி விட்டுருச்சு. ஏன் இந்த அவசரம்? வேலைக்கு நேரமாச்சுல. பலகைகளை பொறுக்கி எடுத்து உள்ளே கொண்டு வந்து வைத்தான். அவன் வந்து 2 நிமிடம் கழித்து குழந்தை 4 சட்டங்களை தூக்கி கொண்டு மூச்சிறைக்க வந்து சேர்ந்தான். சரி அண்ணம்மா, நான் கிளம்புறேன். நீ வீட்டை பூட்டிக்கிட்டு இரு. சாயந்தரம் 6-7 மணி போல வந்துருவேன், சரியா? வா வா குழந்தை, ரொம்ப லேட்டாய் போச்சு. அவன் முன்னால் ஓட குழந்தை மூச்சு இன்னும் அடங்காமல் பின்னால் ஓடினான். அவன் போன பின் வீடு வெறிச்சென்றிருந்தது. இது வீடா? மூலைக்கு மூலை ஒட்டடை. சுவரில் முன்பு பசை போட்டு ஒட்டப்பட்டு கிழிக்கப்பட்டிருந்த சீன மொழி போஸ்டர்கள், படங்களின் தொங்கும் எச்சங்கள். சமையலறை எண்ணெய் சிக்கு பிடித்து கிடந்தது. பின்பக்கம் கம்பி தடுப்பு போட்டிருந்தார்கள். எல்லாம் துருப்பிடித்திருந்தன. அதன் பின்னால் அந்த அடுக்குமாடி சதுர கட்டிடத்தின் நடுப்பகுதியான திறந்த வெளி இருந்தது. அங்கிருந்து எட்டி பார்த்தால் குப்பைகள் மலையாய் குவிந்திருந்தன. தூக்கி எறியப்பட்ட உணவு அழுகும் வீச்சம் வந்து கொண்டிருந்தது. நான் இன்னும் வீட்டை சரியா கூட பாக்கல, எங்க நேரம்? ஒரு கூட்டாளி தான் சொன்னா, பாரேன், மிந்தி சீனங்க தான் சேவாவுக்கு இருந்தாகலாம். இப்போ ஒரு 6 மாசமா ஆள் இல்ல, கோசமா தான் கிடந்துச்சான். சேவா சீப்பா கொடுத்தாக. இதுக்கு மேல நம்மளுக்கு தாங்காத அண்ணம்மா என்று கொஞ்சம் வெட்கத்தோடு சொல்லியிருந்தான். அது போதும், சமாளிச்சுக்கலாம் என்று அப்போது சொன்னாள். இப்போது பார்க்கும்போது அழுகை பொங்கிக் கொண்டு வந்தது. இவ்வளவு மோசமாகவா? ஆணி அடித்து அடித்து சுவர்களில் அம்மை வார்த்திருந்தது. சுவர்கள் இருண்டிருந்தன. வர்ணம் அடித்து 20 வருடமாவது இருக்க வேண்டும். ஒரு அறைக்கு ஒரு 40 what bulb தொங்கிக் கொண்டிருந்தது. அதன் ஒயர் முழுக்க ஒட்டடை. குளியல் அறையிலிருந்து மக்கிப்போன மூத்திரமணம் வந்து கொண்டிருந்தது. பிளஸ் வேலை செய்யவில்லை. இங்கு எப்படி வாழ்வது? எப்படிப்பட்ட மனிதன் இந்த கணவன்? ஒரு லோரி டிரைவராக வருமளவுக்குத்தான் அவனுக்கு தெரவுசு, அவ்வளவுக்குத்தான் சம்பாத்தியம். ஒரு நல்ல வீடு பார்த்து தேர்ந்தெடுக்க தெரியவில்லை. கூட்டாளி சொன்னான் என்றும் மலிவாக இருக்கிறது என்றும் கண்ணை மூடிக்கொண்டு பிடித்து விட்டான். கூட்டாளிகள் நிறைய வைத்து கொண்டிருக்கிறான். அவர்கள் சொல்வதற்கெல்லாம் ஆடுகிறான். நிதானமாக காரியம் செய்ய தெரியவில்லை. பேய் போல வண்டி ஓட்டுகிறான். படபடவென்று ஓடுகிறான். அந்த ஓட்டத்தில் சறுக்கி விழுகிறான். வெகுளித்தனமாக சிரிக்கிறான். வேலைக்கு ஓடும் அவசரத்தில் புதிதாக கல்யாணம் பண்ணி கொண்டு வந்திருக்கும் மனைவியிடம் அன்பாக சொல்லிக்கொள்ளக்கூட நேரமில்லை. மனைவி ஒரு பொருட்டாகவே தெரியவில்லை. இவனா என்னை வாழ்நாளெல்லாம் கட்டி காக்கப் போகிறான்?
அவளுக்கு பசி கடுமையாக இருந்தது. ஆனால் என்ன செய்வது? இந்த புது இடத்தில் போய் எங்கு எப்படி சாப்பாடு தேடுவது? அதுவும் கீழே 10 மாடி இறங்கி போய். அங்கு உள்ள ஜனங்களை நினைத்தாலே பயமாக இருந்தது. இப்படி விட்டு போனானே. நேற்றிரவெல்லாம் கண் விழித்து வந்த அலுப்பு அவளை தள்ளிற்று. இந்த வீட்டில் உட்காரக்கூட நாற்காலி இல்லை. பிரித்து தாறுமாறாக இறைந்து கிடந்த கட்டில் பலகைகளை பார்த்தாள். மெத்தை தனியாக அவன் எரிந்துவிட்டு போன அதே இடத்தில் கோணலாக ஓவென்று கிடந்தது. புதிய மெத்தை, கல்யாண பரிசு. விரிப்பு சூட்கேஸில் இருக்கிறது. அதை திறந்து எடுக்க உற்சாகமில்லை. தலையணை இன்னும் வாங்கவில்லை. அங்கிருந்த நூற்றுக்கணக்கான புறா கூண்டு வீடுகளில் எந்த திசை என்று சொல்ல முடியாத ஒரு வீட்டின் சீன மொழியில் ஒரு பெண் கூக்குரலிட்டு ஏசி தப் தப்பென்று எதையோ போட்டு அடித்தாள். தொடர்ந்து குழந்தை ஒன்று வீறிட்டு அழுதது. இன்னும் எங்கோ ஒரு வீட்டிலிருந்து தண்ணீரை இறைத்து இறைத்து ஊற்றும் சத்தம் கேட்டது. எல்லா சத்தங்களும் அந்த அடுக்குமாடி கட்டிடத்தின் ஓங்கி உயர்ந்த கான்கிரீட் சுவர்களுக்குள் மோதி எதிரொலித்து சுற்றி வந்தன. ஒலி அடங்கிய பின்னும் ஓவென்ற பின்னொலி சுருண்டு கொண்டிருந்தது. தனிமையும் பயமும் கரிய மேகங்களாகி அவளை அழுத்தின. நேற்று கலகலப்பான கல்யாண பெண்ணாக இருந்துவிட்டு இன்று இப்படி ஒண்டியாய் திசை தெரியாமல் வாழவா பெற்றோர்கள் இத்தனை தூரம் அனுப்பி வைத்தார்கள்? இப்படியா? பசியாறுவதற்கு என்ன செய்வதென்று தெரியாமல், அடுத்த வேளை சாப்பாட்டிற்கு என்ன செய்வதென்று தெரியாமல், ஒரு மக்கி போன வீட்டில் வர்ணம் தேய்ந்து கருப்பாகி என்னை சிறைப்படுத்தியிருக்கும் இந்த சிமெந்தி சுவர்களுக்கு மத்தியில் சுவரில் சரிந்து உட்கார்ந்திருந்தாள். ரவிக்கையில் அழுக்கு அப்பிக் கொள்வதை பொருட்படுத்த தோன்றவில்லை. கண்களிலிருந்து மளமளவென்று கண்ணீர் வந்தது. தொண்டையிலிருந்து விக்கல் வந்தது. புடவை தலைப்பால் கண்களை பொத்திக் கொண்டு கேவி அழுதாள். யாரோ அவள் வீட்டு கம்பி கேட்டை பிடித்து உலுக்கினார்கள். முகத்தை துடைத்து கொண்டு நிமிர்ந்து பார்த்தாள். ஒரு இந்திய பையன் நின்று கொண்டிருந்தான். என்ன வேணும் என்றார். ரொட்டி சானாய் என்றான். எழுந்து நின்று என்ன என்று விளங்காமல். கதவை திறங்க, அந்த அண்ணன் ரொட்டி சானாய் கொண்டி கொடுக்க சொன்னாரு என்றான். அண்ணனா? எந்த அண்ணன்? உங்க புருஷன்னு சொன்னாரு. சாவியை தேடி கம்பி கதவை திறந்து விட்டாள். அவன் ரொட்டி சானாய் பொட்டலம், பிளாஸ்டிக்கில் முடிக்கப்பட்டு ஸ்ட்ரா வைக்கப்பட்டிருந்த சூடான தேநீர், ஒரு பெரிய போத்தல் குடி தண்ணீர் ஆகியவற்றை கீழே வைத்தான். நீ யாரு என்று கேட்டாள். சுலைமான். எங்க அத்தா கீழே சாப்பாட்டு கடை வச்சிருக்காரு. எப்படி வீடு தெரியும்? உங்க புருஷன் சொன்னாரு. 10 மாடி ஏறி வந்தியா? முடியாதுன்னு தான் சொன்னேன். அப்புறம் அதுக்குன்னு 2 வெள்ளி தந்தாரு. அப்புறம்தான் சரின்னு சொன்னேன் என்றான். அவள் மகிழ்ந்து சிரித்தாள். அப்புறம் மத்தியானத்துக்கு நாசி புங்குஸ் அனுப்ப சொன்னாரு. வேற ஏதாச்சும் வேணுமான்னு உங்ககிட்ட கேட்டு வாங்கி தர சொன்னாரு. என்ன கேட்பதென்று தெரியவில்லை.
இது இப்ப போதும். சரி என்று அவன் திரும்பினான். இப்ப லிப்ட் வேலை செய்யுது என்று சொல்லியவாறு லிப்டை நோக்கி நடந்தான். அவள் போய் அவசரமாக வாய் கை அலம்பி வந்து ரொட்டி சாணாய் பொட்டலத்தை ஆசையுடன் அவிழ்த்தாள். அதை அப்படியே வைத்துவிட்டு தேநீரை எடுத்து உறிஞ்சினாள். வெதுவெதுப்பான சூட்டுடன் அது தொண்டை குழாயில் தேனாய் இறங்கியது. லிப்ட் வேலை செய்வதால் முதல் வேலையாக கீழே போய் ஒரு கூட்டுமாறும் தூள் சவர்க்காரமும் பிரஷும் வாளியும் ரப்பர் குழாயும் வாங்கி வர வேண்டும் என்று நினைத்தாள். கழுவிவிட்டால் வீடு பளிச்சென்று இருக்கும். புதிய இடமாயிருந்தால் என்ன, இது என் வீடு, என்ன பயப்படுவது? எல்லோரும் மனிதர்கள்தான். ரொட்டி சாணாயை பித்து வாய்க்குள் போட்டாள். கணவன் நினைவு வந்தது. பரவாயில்லை என்று சொல்லிக் கொண்டாள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.